ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்கு இந்த வீடியோ பதிவில் அதிர்ஷ்ட தேதி, அதிர்ஷ்ட நாட்களை சொல்ல போகிறேன். அதிர்ஷ்ட எண்ணம், அதாவது தெய்வம் இறைவன் கும்பராசிக்கு எப்படி வகுத்திருக்கிறாரு அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தெய்வத்தின் சார்பாக தான் கிரகங்கள் வேலை செய்யுது. மொத்தம் ஒம்பது கிரகங்கள், ஒம்பது கிரகங்களுமே இறைவனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக பிரதிநிதியாக தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் கடவுள் வந்து பலவிதமான அமைப்பில் செஞ்சுருக்கிறாரு. நீர், நிலம், காற்று, வாயு இப்படி நிறைய இருக்குது பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்கள். அதில் வந்து பூமியில் நம்மளை படைச்சிருக்கிறாரு. நம்ம பஞ்சபூதத்தை ஒட்டி தான் வாழ்கிறோம். கிரகங்கள் தான் மனிதனை ஆட்டு வைக்கின்றன கடவுளின் சார்பாக. அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிபத்திய விசேஷம் கொண்டிருக்கு. இப்போ கும்பராசினா சனி பகவானுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடு. மூணு நட்சத்திரம் இருக்குது, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே சில கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. சரியா? ஒம்பது கிரகங்களில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் எப்பயுமே சப்போர்ட் பண்ணும். அந்த கிரகங்கள் என்ன கிரகங்கள், அந்த கிரகங்கள் தொடர்பான சில அதிர்ஷ்ட நண்பர்கள், அதிர்ஷ்ட தேதிகளை சொல்கிறேன். இதுதான் வேத ஜோதிடத்தின்படி எடுக்கிறது. ஒரு ராசிக்கு வந்து யோகமான தினங்கள் மற்ற விஷயங்கள் பார்க்கணும்னா அந்த கிரகத்தின்படி தான் எடுக்க முடியும். அது எப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு இறைவனால் அருளப்பட்ட சில அமைப்புகள், தெய்வம் தந்த தேதிகள் அண்டு எண்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? எண்ணுங்கிறது நிறையா இருக்குது. இன்ஃபினிட்டிம்பாங்க. எண்ணுக்கு வந்து ஒரு இதே கிடையாது, காலவரையே கிடையாது. அதனால் இந்த வீடியோ பொறுமையை கேளுங்க. நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தேதிகளை சொல்கிறேன். அதுவும் குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் உள்ள யோக தேதிகள், அதிர்ஷ்ட தேதிகள், அதுபோல் குருபலம் உள்ள நாட்கள். குருபலம்னா என்ன? தனம். அன்றைக்கி அன்றைக்கி பொருள் அதிகமாக வரும், உங்களுக்கு பொருள் வரவு அதிகமாக இருக்கும். உத்தியோகம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு பொருள் வரவு அதிகமாக இருக்கும். மூணு நட்சத்திரத்துக்குமே குருபலம் உள்ள நாட்கள், அதிர்ஷ்ட எண்களை சொல்கிறேன். அதிர்ஷ்ட எண்கள் ராசிக்கு தான் சொல்கிறேன். சரியா? இது வந்து ஒரு பொதுவானது தான். அதுபோல் உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தி அந்தரத்தின்படி உங்களுக்கு மாறுபடும். அதுதான் கரெக்டு. ஒரு தனி மனிதனுக்கு வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து சொல்கிறது தான் சரியாக இருக்கும். இது வந்து ஒரு வழிகாட்டல் தான். சரியா? நேரில் ஒரு வழிகாட்டல் முறையில் தான் சொல்கிறேன். இதுவும் இருக்கும். சரியா? அதாவது இப்போ நம்ம ஒரு ஒரு ஊருக்கு போகிறோம், மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிறோம்னா திருச்சியை தாண்டி தான் போகணும். எங்கிட்டு சுற்றினாலும் திருச்சியை தாண்டி தான் போகணும். பைபாஸ் ஒன்று பைபாஸில் போகலாம், இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் போகலாம். ஆனால் திருச்சிங்கிறது மெயின். அது மாதிரி தான் இந்த கோச்சாரங்கிறது வந்து மனித வாழ்க்கையில் ஒரு முக்கியமானது. பட் வந்து திருச்சிக்கு நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்களா, காரில் போகிறீங்களா, பைக்கில் போகிறீங்களாங்கிறது உங்கள் தனிப்பட்ட விஷயம். சரியா? ஆனால் எப்படினாலும் திருச்சிக்கு போகலாம். பொடி நடை நடந்து போனாலும் ஒரு மாதத்தில் திருச்சிக்கு போயிடலாம், மதுரையிலேருந்து திருச்சிக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாராலும் எல்லாம் முடியும். ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்லாம் நிறைய பேர் நடப்பயணம் போகிறாங்க. மதுரையிலேருந்து திருச்சிக்கு, திருச்சியிலேருந்து மதுரைக்கெல்லாம் நடப்பயணம் போகிறாங்க. அவங்களால சாத்தியப்படுது. இடையில நின்று நின்று போவாங்க, ரெஃப்ரெஷ் ஆகி ரெஃப்ரெஷ் ஆகி போவாங்க. சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, இந்த கோச்சாரத்தில் சொல்கிறோம். கோச்சாரம்னா என்ன?
இன்றைக்கி தேதிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இன்றைக்கி தேதிக்கு எந்தெந்த கிரகம் எந்த சாரத்தில் போகுது, சந்திரன் எங்கே இருக்கிறாரு, எந்த சாரத்தில் போகிறாரு, சூரியன் எங்கே இருக்கிறாரு, இப்படி ஒவ்வொரு கிரகங்களாக பார்த்து பார்த்து சொல்கிறதா கோச்சார அமைப்பு. ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒரு அமைப்பில் இருக்கும். நீங்கள் ஒரு சதய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, கும்பராசியில் வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு இப்போ தசாபுத்தி வந்து புதன் திசை நடக்கலாம், அது வந்து சாதகமாக இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நிலைப்பாடு மாறும். ஸோ உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக சொல்லணும்னா உங்கள் ஜாதக தசாபுத்தியை பார்த்து தான் சில காரியத்தை சொல்ல முடியும். அது வந்து அதிர்ஷ்ட காலமாகவும் சொல்லலாம், அல்லது அதிர்ஷ்ட எண்களாகவும் சொல்லலாம். ஓகே நேயர்களே, இப்போ கோச்சாரத்தில் வந்து சில அமைப்பு இருக்குது, அதன்படி தான் சொல்கிறேன். பட் இதுவும் உங்களுக்கு சார்ந்து வரும். முதலுக்கு மோசம் இல்லை சார், சரியா? அது எப்படின்னா, நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது கொஸ்டின் பேங்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் படிக்க வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட கேள்விகளுக்கு மட்டும் பதில் படித்தா போதும், பரீட்சையில் தான் கேட்பாங்க. அதே பேட்டர்ன் தான் இது, சரியா? நீங்கள் எல்லா நாட்களும் போய் அலைய வேண்டாம், நான் சொல்கிற நாட்களை மட்டும் நீங்கள் எஃபெக்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம் இருக்கும். அதை தான் அதிர்ஷ்ட நாட்கள்னு சொல்கிறோம். அதில் சில அதிர்ஷ்ட எண்கள் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இது ஒரு வழி வழிகாட்டுதல் தான் உங்களுக்கு, சரியா நேயர்களே? ஒரு வழிகாட்டுதல் பேரில் இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, பரிந்துரைக்கப்படுகிறது. மற்றபடி இதில் வேறு எந்த இதுவும் கிடையாது, சரியா நேயர்களே? உங்களுக்கு வந்து ஃபேவரட்டாக சில தகவல்களை சொல்கிறேன், சாதகமான சில தகவல்களை சொல்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து மூணு நட்சத்திரத்துக்கு வந்து ஃபேவரட்டான டேஸ் அப்படி பார்த்தோம்னா, ஃபேவரட் டேஸ் அப்படி பார்த்தோம்னா முதல் அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கார், உச்சமாக தான் இருக்கிறாரு. பிப்ரவரி பதினெட்டு மேலே ராசிக்கு வந்துடுவார். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோவில் வந்து சில கிரகங்களில் வந்து சொல்லுவேன் நான். உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகங்கள், அந்த கிரகங்களுடைய நாமத்தை சொன்னீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது, சரியா? அந்த கிரகங்கள் இப்போதைக்கு எப்படி இருக்குது, அதோடைய நாமத்தை சொல்லணும். பொறுமையாக கேளுங்க. ரிட்டன் வியூவர்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் ஆன் பண்ணுங்கள், ஹை பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். சரியாக தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தலைம இறைவில் தலையில் வந்து சில பொருட்கள் வச்சு படுத்தீங்கன்னா பரிகாரம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தலையணை மந்திரம்னு. நிறைய நேரம் பார்த்துருந்தாங்க, கமெண்ட்ஸில் கேட்டாங்க. நிறைய பேர் குலதெய்வம் அவங்க ஊரில் உள்ள கோயில்களெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப நன்றி அனைவருக்கும். சரியா நேயர்களே, அந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நானும் பதில் போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து இறைவன் அளித்த யோகமான நாட்கள் இந்த பிப்ரவரி மாதத்துக்கு பார்த்தோம்னா பிப்ரவரி மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, எட்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி. சரியா? பிப்ரவரி மொத்தம் இருபத்தெட்டு நாட்கள் தான். நான் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொண்டு போயிருக்கிறேன். சரியா? நான் மறுபடியும் சொல்கிறேன், அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி மாதம் இறைவன் அளித்த யோகமான நாட்கள் பிப்ரவரி மூணு, நாலு, அஞ்சு, எட்டு, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு.
அடுத்து சதயம், ராகுவின் நட்சத்திரம். ராகு சூப்பராக ஆறாருங்க ராசியில். அடுத்து புதன் வந்துட்டார். அடுத்து சுக்கிரன் வரப்போகிறார் பிப்ரவரி அஞ்சில். ராகு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. உங்களுக்கு இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இருந்தீங்களா, இன்னும் நல்லா இருக்கும். அந்த பிப்ரவரி மாதம் முழுக்க யோகமாக இருக்கும். இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரியா? கிரக சுபத்துவ சூட்சும வழிபாடின்படி ராகு, சுக்கிரன், புதன் எல்லாம் ராசியில் சேராங்க. ராசி வெயிட் ஆகுது. அடுத்து சூரியன், செவ்வாய் வருவாங்க. குரு பார்வைக்கு வரும்போது நல்லாயிருக்கும். குரு வக்கர நிலையிலேருந்து வெளியே வந்துட்டாரு, இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி கொஞ்சம் மாற்றம் இருக்கும். ஸோ அடுத்த வருகின்ற ஒரு நாலஞ்சு மாதங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு சுபத்துவம் வராரு. ஸோ சதய நட்சத்திரத்துக்கு வந்து இறைவன் அளித்த யோகமான நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி. இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கணும், சரியா? ஒரு பேப்பரை எழுதி வச்சுக்கணும், மறந்து போயிடும். உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நான் வந்து மெனக்கெட்டு சொல்கிறேன். நான் இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பஞ்சாங்கத்தை பார்த்து நட்சத்திர ரீதியாக சொல்கிறேன். நட்சத்திரங்க தான் மெயின். ஒரு மரத்துக்கு ஆணிவேர் மாதிரி நட்சத்திரம், சரியா? ஒரு ஆலமரம் எவ்வளோ பரிசியாக களைகள் விழுதுகள் இருந்தாலுமே அதுக்கு ஆணிவேர் தான் முக்கியம். அது மாதிரி நட்சத்திரத்துக்கு முக்கியமான நாட்களை சொல்கிறேன். சதய நட்சத்திரத்துக்கு மறுபடியும் சொல்கிறேன். பிப்ரவரி நாலு, அஞ்சு, ஆறு, ஒம்பது, பன் பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி மூணு இந்த நாட்கள்லாம் சதய நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டமான நாட்கள். அடுத்து வந்து பூரட்டாதி, குருவின் நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இறைவன் அளித்த யோகமான நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி ஒன்று, அஞ்சு, ஆறு, ஏழு, பத்து, பதினாலு, பதினாறு, பதினேழு, இருபது இந்த நாட்கள்லாம் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மறுபடியும் சொல்கிறேன், இறைவன் அளித்த யோகமான நாட்கள் கும்பராசிக்கு பிப்ரவரி ச ஒன்று, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அஞ்சு, ஆறு, ஏழு, பத்து, பதினாலு, பதினாறு, பதினேழு, இருபது. ஓகே நேயர்களே, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? உங்களுக்கு இது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். கமெண்ட் பாக்ஸில் வேண்டாம், தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா சில பேருக்கு அனுப்பி விடுவேன். ஆனால் எல்லா நேரம் எனக்கு சாத்தியப்படாது. நான் ஃப்ரீயாக இருந்தாலும் அனுப்பி விடுவேன். அதை மறுபடியும் எழுதி நான் சாஃப்ட் காப்பி அனுப்பணும். பட் இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? இது வந்து உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் யோகமுள்ள நாட்கள். இதில் பண பலம் அதிகமாக வர நாட்கள் அப்படி பார்த்தோம்னா மூணு நட்சத்திரத்துக்குமே பண பலம் அதிகமாக இருக்கும். பணம் குரு பலம் உள்ள நாட்கள், தனகாரகன் குரு பலம் உள்ள நாட்கள் வந்து ஒரு மூணு நாட்கள் வருது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். அந்த நாட்கள் எந்த நாட்கள் சார் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி எட்டு, பிப்ரவரி பதினெட்டு ரெண்டு நாட்கள் பண பலம் அதிகமாக இருக்கும். ஆயிரமாவோ லட்சமாவோ கோடிகளாக கிடைக்கலாம். அது வந்து உங்கள் அலாகேஷன், ஆர்கனைசேஷன் இதை பொறுத்து, சரியா? உத்தியோகம் பண்ணுறவங்களுக்குலாம் பெருசாக கிடைக்காது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? பிஸ்னஸில் உங்களுக்கு எதனாச்சும் பேமெண்ட் வரலாம், கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து ஒரு ஆர்டர் வரலாம், இல்லைன்னா எதனாச்சும் ஒரு செக்கு பாஸ் ஆகலாம், பில்லு பாஸ் ஆகலாம், வர வேண்டிய தொகை வரலாம், நிலுவைத் தொகை வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அரியர்ஸ் பணம் வரலாம், அப்புறம் வந்து ப்ராவிடமெண்ட்டு, கிராஜுவிட்டி இது மாதிரி பணங்கள்லாம் வரலாம், சரியா? உங்கள் சம்மந்தப்பட்ட காரியம் சம்மந்தப்பட்ட பெண்டிங்கில் இருக்கிற அமௌண்ட் வரலாம், பிறருடைய தனம் வரலாம், போட்டி பந்தயத்தில் பரிசு வரலாம், போட்டி பந்தயத்தில் பணம் கிடைக்கலாம். சரியா? இப்படி பல விஷயத்தில் உங்களுக்கு யோக நிலை அடிக்கலாம். வாட்டர் மேபி இந்த ரெண்டு நாட்களில் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு நல்லா லக் அடிக்கும். அதிர்ஷ்டமுள்ள நாட்கள். இங்கிலீஷில் லக்குன்னு சொல்லுவோம், தமிழில் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மொழியில் ஒவ்வொரு வார்த்தையில் சொல்லுவோம். இப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதம் பணம் அதிகமாக வர நாட்கள் வந்து எட்டாம் தேதி அல்லது பதினெட்டாம் தேதி. அடுத்து சதய நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி ஒம்போதாம் தேதி பத்தொம்போதாம் தேதி. சரியா? சதய நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி ஒம்பது பத்தொம்போது. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி பத்து பிப்ரவரி இருபது. சரியா நேரில்? இதை இந்த நாட்களில் ரொம்ப முக்கியமான நாட்கள் ரெண்டு நாட்கள் சொல்கிறேன். ரெண்டு நாட்களையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு நாட்களில் வந்து உங்களுக்கு பணபலம் வந்து அதிகமாக இருக்கும். பிப்ரவரி மாதம் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு அவிட் அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி எட்டு பதினெட்டு, சதய நட்சத்திரத்துக்கு ஒம்பது பத்தொம்போது, பூரட்டாதிக்கு வந்து பத்து இருபது. இந்த நாட்கள்லாம் யோக பலமுள்ள நாட்கள். அடுத்து வந்து இனிமே தான் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். உங்கள் நட்சத்திரத்துக்கு மூணு நட்சத்திரத்துக்குமே எந்தெந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்னு சொல்கிறேன் இப்போ நான். இது வந்து பொதுவானது. அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெ பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த வயசானாலும் சரி, வாழ்நாள் முழுக்க இந்த கிரகங்களை தான் சப்போர்ட் பண்ணும். இதை பற்றி நான் அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். இருந்தாலும் இந்த வார்த்தையில் சுருக்கமாக சொல்கிறேன். அதன்படி பார்த்தோம்னா உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், ராகு, கேது அவிட்ட நட்சத்திரத்துக்கு சப்போர்ட் பண்ணுற கிரகங்கள். இந்த தெய்வத்தால் இந்த பிரபஞ்சத்தில் இறைவனால் நியமிக்கப்பட்ட கிரகங்கள் நாலு கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சூரியன், சுக்கிரன், ராகு, கேது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இப்போதைக்கு அதிர்ஷ்ட நம்பர் என்னென்னு பார்த்தோம்னா நாலாம் நம்பர். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பர் வந்து நாலாம் நம்பர் உங்களுக்கு வந்து பாவிக்கப்படுகிறது. நாலாம் நம்பர் வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. ஃபேவரட் ஃபேவரட் நம்பராக சொல்லப்படுது. இது நியர் அபவுட் ரிலேட்டடாக தான் சொல்கிறேன் நான், எக்ஸாக்டாக சொல்லலை, ரிலேட்டடாக சொல்கிறேன். அது போக உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். தனி ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இப்போ இந்த மூணு நட்சத்திரத்துலையுமே கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. இந்த கேட்குறவங்க உலகம் முழுக்க கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. கோடிக்கணக்கான பேருக்கும் இந்த நம்பர் சூட் ஆகுமான்னு சொல்ல முடியாது. இது வந்து முதலுக்கு மோசம் இல்லை, இதுவும் ரிலேட்டடாக இருக்கும். சரியா? அப்படி தான் சொல்ல முடியும். சொல்கிறாங்கல்ல, நூற்றுக்கு ஐம்பது மார்க் எடுத்தாலும் நல்ல மார்க் தான், அறுபது கிளாஸ் அறுபது மார்க் எடுத்தால் ஃபஸ்ட் கிளாஸ், அது மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள். சரியா? இது வந்து ஏதோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேவராக கொடுக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி மாதம் லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் நம்பர். சதய நட்சத்திரத்துக்கு லக்கி நம்பர் அப்படி பார்த்தோம்னா சதய நட்சத்திரத்துக்கு வந்து மூணாம் நம்பர். சரியா? சதய நட்சத்திரத்துக்கு வந்து மூணாம் நம்பர் வந்து நல்ல நம்பராக பாவிக்கப்படுகிறது. அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நல்ல நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல நம்பர் வந்து எட்டாம் நம்பர் நல்ல நம்பராக பாவிக்கப்படுகிறது. சரியா நேயர்களே? ஸோ மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து நல்ல நம்பர் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? சார் எனக்கு வந்து இன்னொரு நம்பர் சொல்லுங்கள் சார், ரெண்டு நம்பர் சொல்லுங்கள் சார்னால் அதையும் சொல்லலாம். ஒரு சாய்ஸுக்கு சொல்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து மறுபடியும் சொல்கிறேன்.
அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் சாய்ஸ், நாலு அல்லது ஒம்பது ஒரு சாய்ஸ். அடுத்து வந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மூணாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் சாய்ஸ், மூணாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் சாய்ஸ். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு எட்டாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர் சாய்ஸ். சரியா? அவ்வளோதான். இது வந்து இறைவன் அருளால் இந்த நன் எண்கள் வந்து ஒரு சக்தி வாய்ந்த எண்களாக, ஒரு பவர் உள்ள எண்களாக இருக்கிறது. இது மாதம் மாதம் மாறுபடும், மாதம் மாதம் மாறுபடும். அதுபோக கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி இதில் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். நான் ஒரு மாதத்துக்கு சொல்லியிருக்கிறேன், ஆனால் ஒரு மாதமும் எல்லா கிரகங்களும் ஒரே நிலையில் இருக்காது, பாதசாரம் மாறும். சரியா? இப்போ சூரியன் வந்து மகரத்தில் இருக்கிறாரு, அவிட்ட ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், அடுத்து உங்கள் ராசிக்கு மூணு நாலுக்கு வருவார், சதயத்துக்கு போவார், புரட்டாதி போவார், அப்போ கொஞ்சம் மாறும். அடுத்த பிப்ரவரி மாதம் உங்கள் ராசியில் நாலு கிரகங்கள் இருக்கும். சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. பதினெட்டாம் தேதிக்கு மேலே செவ்வாயும் வந்துடுவார். ஸோ பிப்ரவரி பதினெட்டுக்கு மேலே உங்கள் ராசியில் ஒரு அஞ்சு கிரகங்கள் இருக்கும், ஸ்ட்ரென்த் ஆயிரும். அதில் சந்திரன் வந்துட்டார் வச்சுக்கோங்களேன், ஆறு கிரகங்கள் வந்துடும். உங்கள் ராசி வந்து வலுவடையும். அது அந்த இந்த டயத்தில் உங்களுக்கு வீடியோ போடுவேன். சரியா? அது வந்து என்னென்னா, அது மாதிரி ஒரு அஞ்சு ஆறு கிரகங்கள் இருக்கிற நாட்களில் இழந்த பொருட்களை திரும்ப பெறுவீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் சில பொருட்களை இழந்திருப்பீங்களா பார்த்தீங்களா, அந்த பொருட்களை திரும்ப பெறுறதுக்கு அந்த நாட்கள் உகந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. அந்த நேரம் எந்த பொருளை நீங்கள் பெறுவீங்க, உங்கள் ராசியில் லக்கண ரீதியாக எந்த பொருளை நீங்கள் பெறுவீங்கன்னு தனியாக வீடு போடுவேன், வீடியோ போடுவேன். இழந்த பொருள்களை இழந்த பொருள்களை மீட்கும் நேரம், சரியா, அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு போடுவேன். அது அடுத்த வீடியோவை நான் போடுவேன், இல்லைன்னா ரெண்டு வீடியோ கழித்து கூட போடுவேன். அடுத்து வந்து சூரிய கிரகணத்துக்கு போடுவேன். ஏன்னா சூரிய கிரகணம் வந்து வருகிற பிப்ரவரி பதினேழு பதினெட்டு நடக்குது, உங்கள் ராசியில் தான் நடக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஏதோ ஒரு தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பதிவில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரங்களுமே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நான் சொல்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், அந்த தெய்வத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்படி நட்சத்திரத்துக்காரங்க வந்து ராகு பகவானை வழிபாடு பண்ணணும். ராகு வழிபாடு, ராகுன்னா என்ன, துர்க்கையம்மனை போற்றி காளியம்மனை போற்றி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த கேட்குறவங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்கன்னா துர்க்கையம்மன் அல்லது காளியம்மனை வழிபாடு பண்ணுங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து வழிபாடு பண்ணுறதை காட்டிலையும் எழுதுறது தான் சிறப்பு. டெக்ஸ்ட் பண்ணணும்னா அந்த ஏரல் நல்லா கிடைக்கும். ஸோ துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையை போற்றி, வன துர்க்கையை போற்றி, கனக துர்க்கையை போற்றி, ஜெய துர்க்கையை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து முருகப்பெருமானையும் கும்பிடலாம். முருகப்பெருமான் நாமம் இருந்தாலும் முருகப்பெருமானையும் சொல் கும்பிடலாம். அடுத்து வந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் வந்து சுக்கிரன்னு சொல்லணும். சுக்கிரனா மகாலட்சுமி தான். மகாலட்சுமி தாயோட நம்ம சொல்லுங்கள். அஷ்டலட்சுமி தாயை போற்றி, ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாக்கியலட்சுமியை போற்றின்னு அஷ்டலட்சுமி நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சதய நட்சத்திரத்துக்கு அந்த லக்கு நல்லா அடிக்கும். சரியா? லக்கு நல்லா அடிக்கணும்னா அந்த லட்சுமி மந்திரத்தை சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் எந்த காரியத்துக்கு போகிறீங்கன்னா மகாலட்சுமி நினச்சிட்டு போகணும். சரியா? சதய நட்சத்திரத்துக்கு போகிறவங்க ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்கன்னா நான் சொன்ன நாட்களில், அந்த யோகமுள்ள நாட்களில் இந்த தாயை நினச்சிட்டு போனீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். வீட்டில் பூஜை பண்ணிட்டு கூட போகலாம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உரியவங்களுக்குமே நான் தெய்வம் சொல்கிறேன்.
அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து துர்க்கை அம்மன் இல்லைன்னா கருமாரி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு போகலாம். முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணலாம். சதய நட்சத்திரத்துக்கு மகாலட்சுமி தாயை வழிபாடு பண்ணிட்டு போகிறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திரன் வழிபாடு. சரியா? சந்திரனுடைய நாமத்தை சொல்லணும், டெக்ஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா அம்மன் வழிபாடு பண்ணணும். சரியா? மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், கருமாரி அம்மன், அபிராமி அம்மன், அம்பாள் வழிபாடு இதை பண்ணினீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து இந்த வீடியோ பதிவில் அதிர்ஷ்ட தேதிகள் சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்து வந்து குரு பலம் உள்ள நாட்கள், பண வரவு உள்ள நாட்களை சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து அதிர்ஷ்ட எண்களை சொல்லியிருக்கிறேன். அந்த எண்ணுக்கு உண்டான கிரகத்தையும் சொல்லியிருக்கிறேன். அந்த கிரகத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும், அதையும் சொல்லியிருக்கிறேன். பார்த்து வழிபாடு பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் புரியலைன்னா திருப்பி ஒரு தடவை கேளுங்க. இதில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? சார் நான் வந்து சதய நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் எந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். சரியா? இந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வேறு ஜாதகம் செக் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. வேறு எந்த தகவலாக இருந்தாலும் அனுப்பு அணு அணுகுங்க. என்னால் முடிஞ்சிச்சுன்னா ரிப்ளை பண்ணுவேன், ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். சரியா நேயர்களே? என்னோடய சூழ்நிலையை பொறுத்து நான் ஃப்ரீயாக இருக்கணும். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ நேரமும் நான் பேசிகிட்டு தான் இருக்கிறேன். ஓகே, வாழ்த்துக்கள். கும்பராசிக்கு பொதுவாக நல்லா இருக்குது. சரியா? ராகு வந்து சுபத்துவம் வராரு, சுக்கிர புதனால சுபத்துவம் வரதுனால நல்லா இருப்பீங்க பிப்ரவரி மார்ச் அடுத்து வருகின்ற மாதங்களில். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தேக தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே, வாழ்த்துக்கள்.